Cuddalore Thiruvanthipuram சாலையில் குடிநீர் பைப் லைன் உடைந்து சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, நாம் பார்த்து கொண்டிருக்க காட்சி என்பது மழை வெள்ளத்தால் சாலைகளில் தண்ணீர் தேங்குவது கிடையாது. அதாவது கடலூர் மாநகராட்சிக்கு, கடலூர் மாநகராட்சி மக்களுக்கு பிரதானமாக வரக்கூடிய குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் தற்போது சாலைகளில் வெள்ளம் போல் நிற்கிறது. குறிப்பாக கடலூர் மாநகராட்சியை பொறுத்தளவில் 45 வார்டுகள் உள்ளது. இந்த 45 வார்டுகளுக்கும் கடலூர் திருவந்திபுரம் அருகே உள்ள குடிநீர் குழாய்கள் மூலம், ராட்சச குழாய்கள் மூலம் கடலூர் பிரதான நகர பகுதிகளுக்கு குடிநீர் என்பது நாள்தோறும் காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் KN பேட்டை அருகே பைபாஸ் சாலை என்பது சாலை விரிவாக்க பணி என்பது நடைபெற்று வருகிறது. தற்போது அதற்காக நேற்றிலிருந்து பள்ளம் தோண்டும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. நேற்று இரவு தோண்டப்பட்ட இந்த பள்ளத்தில் குழாய்களில் உடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இன்று அதிகாலை வழக்கம் போல திருவந்திபுரத்திலிருந்து நகரப்பகுதிகளுக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்ட நிலையில் அனைத்து நீரும் தற்போது சாலைகளில் வெள்ளம் போல் ஓடுகிறது. இதனை இதுவரை சீரமைப்பு பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபடாததால் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் முழுக்க வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. உடனடியாக மாநகராட்சி நிர்வாக அதிகாரிகள் அந்த குடிநீர் குழாய்களை சீரமைத்து பண்ணாலே நாளையிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் விநியோகம் செய்யப்படும். இன்று ஒரு நாள் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டதால் கடலூர் நகர மக்களுக்கு பெரும் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே குடிநீர் குழாய்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உடனடியாக அனைத்து குழாய்களும் சீரமைக்க வேண்டும் என்பதே பிரதான மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அபிநயா.
திருவந்திபுரம் சாலையில் பைப் உடைந்ததால் இந்த தண்ணீர் ஆறு போல நிற்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரேம். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை பட்ஜெட்டில் காப்பி அடிக்கப்பட்டிருப்பதாக ப. சிதம்பரம் குற்றம் சாட்டிய நிலையில் நல்லது எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள்வதில் என்ன தவறு என்று தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில சில யோசனைகளை, சில கருத்துக்களை இரவல் வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் கேட்டிருந்தா இன்னும் தாராளமாக கடன் கொடுத்துருப்போம். இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த யோசனையை ஏற்றுக்கொள்ளுங்கள் மகிழ்ச்சியோடு தந்திருப்போம். ஆனால் 3-4 கருத்துக்களை எடுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி.
நல்லவை எங்க இருந்தாலும் எடுத்து அது செயலாற்றப்பட்டிருக்கிறதே. அப்ப இவங்க பேப்பர்ல இருக்கணும், இவங்க 5 வருஷம் எதுவுமே நடைபெறக்கூடாது என்று சொல்ல முடியாது அல்லவா? ஆக நல்லவை எங்கே இருந்தாலும் அது பொதுமக்களுக்கு பலன் தருகிறது என்ற வகையில் தான் மத்திய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஆதங்கம் இப்போ ஏதோ எல்லாம் நல்லது நடக்குதே, என்ன செய்யறது, எப்படி எதிர்கொள்கிறது என்று.
தமிழ்நாட்டின் உழைப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு பட்ஜெட்டில் எந்த நிதியும் ஒதுக்கப்படாதது மிகப்பெரிய துரோகம் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அரசு வந்து தமிழகத்தோட அந்த உழைப்பையும் நம்மளோட வரி பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒரு பைசாவும் நமக்கு வர வேண்டிய திட்டங்களாக கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய துரோகம். அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டித்தார்.